அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, என் கார்டு எப்பதான் போடுவாங்க என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த செவ்வாய் ஜென்மராசிக்குள் நுழைந்து அங்கு உச்சம் பெற்ற ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன், புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து வலுவாக சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்பதை சற்று விரிவாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்க போவது. 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் விரயஸ்தானத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்ற ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. ராகுவுடன் இணைந்தாலும் கூட சனியால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. 4, 7 மற்றும் 8ஆம் இடத்தை சிறப்பு பார்வையால் பார்க்கிறாருங்க செவ்வாய். இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு மீனராசிக்காரர்களுக்கு அடித்தளமிடுகிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகள்ல பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும். இது மட்டுமல்லாது நடுநிலையான பலனை 5, 10 மற்றும் 9 ஆகிய இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனிக்கு தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் குரு 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஆனால் செவ்வாய் 4, 7, 8 ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார். செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல, செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்கிரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சனி செவ்வாயினுடைய இணைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார். ஆனால் புதன் சமகிரகமாக செவ்வாயை பார்க்கிறார். ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டு கார்டு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் உள்ளது. ஏனென்றால் அடுத்த 45 நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி செவ்வாயின் இணைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் இணைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் போது சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. ஆனால் அது வெகு நாட்களுக்கல்ல, 25ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மேசராசிக்கு மாறிவிடுவார். எனவே மிக குறுகிய நாளில் சுக்கிர மங்கள யோகமும் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக சிரமம் குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது. எனவே அடுத்த 45 நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்ததாலும் அவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும், நீச்ச வீடாக கடக ராசியும், ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன் என பல்வேறு விதமான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார். எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் 45 நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது. ஆனால் முடிவே இல்லாத வகையில முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும். இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசிக்குள் வருவது நிச்சயமாக ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனியை விட்டு விலகி வந்திருக்கிறார். இது நிச்சயமாக மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் பல்வேறு வகையில அதிரடியான நன்மைகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஜென்மராசிக்கு வரும்போது சற்று மந்தமான சூழ்நிலை நிலவலாம். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே வேளையில் இந்த தருணம் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் சுப செய்திகளும் இல்லத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் பல்வேறு விதமான பணிகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மற்றும் உத்தியோக மனநிறைவு என பல மாற்றங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை சிறப்பாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. எனவே இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்றம் உங்களது கைக்கு வரக்கூடிய அற்புதமான பொன்னான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கைவிட்டு சென்றது என்று நினைத்த விவசாயம் சார்ந்த விவசாய நிலங்களை கூட மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகமும், மீண்டும் அவற்றை வாங்கி விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவதற்கான யோகமும் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை சப்தம பார்வையால் செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்த மன வருத்தம் விலகி ஒற்றுமை உறுதியாக கூடிய ஒரு தருணமாகவும், எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைந்து அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்.
மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் ஜென்மராசிக்குள் வந்திருப்பதால் எதை செய்தாலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுங்க. ஏனென்றால் ஜென்மராசியில் உச்சம் பெற்று சுக்கிரன், ராகு, புதன், செவ்வாய் ஆகிய 4 கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் சற்று நிதானம் தேவை. மற்றபடி அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.